Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் கேள்வி, 1945இல் சிம்லா பேச்சுவார்த்தையின் பொழுது காங்கிரஸ் கட்சியின் தலைமை வகித்தவர் யார்? Option A Abul Kalam Azad, option B Rajendra Prasad, option C Jawaharlal Nehru, option D Rajaji. 1945இல் Shimla பேச்சுவார்த்தையின் பொழுது காங்கிரஸ் கட்சியின் தலைமை வகித்தவர் யார்? சரியான பதில் அபுல் கலாம் ஆசாத். இரண்டாவது கேள்வி, வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தின் பொழுது சிட்டு பாண்டே என்பவரால் எந்த பகுதியில் இணை அரசாங்கம் நடத்தப்பட்டது? Option A Satara, option B Ballia, option C Tamluk, option C Talcher. வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தின் பொழுது சிட்டுப்பாண்டே என்பவரால் எந்த பகுதியில் இணை அரசாங்கம் நடத்தப்பட்டது? சரியான பதில் பலியா. மூன்றாவது கேள்வி, சுதேசி இயக்க போராட்டத்தின் பொழுது ரக்ஷபந்தன் எனும் குறியீட்டு போராட்டத்தை நடத்தியவர் யார்? Option A Usha Banerjee, option B Virender Ghosh, option C Rabindranath Tagore, option D Bipin Chandrapal. சுதேசி போராட்டத்தின் பொழுது ரக்ஷபந்தன் எனும் குறியீட்டு போராட்டத்தை நடத்தியவர் யார்? சரியான பதில் ரவீந்திரநாத் தாகூர். இன்னைக்கான கடைசி கேள்வி, முகமது அலி ஜின்னா விடுதலை நாளாக கொண்டாடிய நாள் எது? Option A December 22 1939, option B December 22 1938, option C December 22 1947, option D January 26 1930. சரியான பதில் டிசம்பர் 22 1939.